வணக்கம். நம்ம கொஞ்சம் உங்களோட சேனலில் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய ஒரு தத்துவ பாடல் பிறந்த கதையை பற்றி பார்க்கலாம். கவியரசர் பெருங்கவிஞராக உருவெடுப்பதற்கு முன்பு மெரினா கடற்கரையில் அவர் சந்தித்த வலியை ஒரு படத்திற்கு காட்சியாக மாற்றி மிக அழகான வரிகளால் ஆழமான கருத்துக்களால் ஒரு தத்துவ பாடல் பிறந்த அந்த கதையை பற்றி தான் நம்முடைய சேனலை இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம கொஞ்சம் உங்களோட சேனலில் கவியரசர் கண்ணதாசன் நினைவலைகள்னு சொல்லி பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி அதில் அவருடைய பாடல்கள் பிறந்த கதை பற்றி பதிவு பண்ணியிருக்கேன். விருப்பம் உள்ளவர்கள் உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது அதில் கேட்டு ரசிக்கலாம். கவியரசர் கண்ணதாசன் தான் வறுமையில் இருந்த காலகட்டத்தில் தான் சந்தித்த வலியை உணர்த்துவதற்காக ஒரு பாடலை எழுதி அதில் தன்னைப் போலவே ஒரு நடிகரையும் நடிக்க வைத்துள்ளார். தமிழ் சினிமாவில் தனது பாடல்கள் மூலம் சாதித்த கண்ணதாசன் தான் சோற்றுக்கே வழியில்லாமல் இருந்தபோது மெரினாவில் தான் சந்தித்த வலியை படத்திற்கு காட்சியாக வைத்து அந்த காட்சிக்கு பாடலையும் எழுதியுள்ளார். தமிழ் சினிமாவில் தனது பாடல் வரிகள் மூலம் இன்றும் மக்கள் மத்தியில் நிலைத்திருக்கும் கவிஞர்தான் கவியரசர் கண்ணதாசன். கிளாசிக் சினிமாவில் பல ஹிட் பாடல்களை கொடுத்துள்ள இவர் சோகம், மகிழ்ச்சி என மனிதனின் அத்தனை உணர்வுகளுக்கும் தனது வரிகளால் உயிர் கொடுத்துள்ளார். அதேபோல் தான் எழுதும் பாடல்களுக்கு தனது சொந்த வாழ்க்கையில் சந்தித்த அனுபவங்களை பயன்படுத்திக் கொள்வது கண்ணதாசனின் வழக்கம். அந்த வகையில் தான் வறுமையில் இருந்த காலகட்டத்தில் தான் சந்தித்த வலியை உணர்த்துவதற்காக ஒரு பாடலை எழுதி அது தன்னைப் போலவே ஒரு நடிகரையும் நடிக்க வைத்துள்ளார் கண்ணதாசன். தமிழ் சினிமாவில் பாடலாசிரியராக சாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் சென்னை வந்த கண்ணதாசனுக்கு போதுமான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. இதனால் ஒருவேளை சோற்றுக்கே வழி இல்லாமல் அலைந்து கொண்டிருந்தார். அந்த காலகட்டத்தில் ஒரு நாள் இரவு பசியுடன் மெரினா கடற்கரை படுத்து தூங்கிக் கொண்டிருந்த கண்ணதாசனை ஒரு போலீஸ் அதிகாரி வந்து எழுப்பியுள்ளார். இங்கு படுக்கக்கூடாது என்று சொல்ல, ஐயா, நான் வேலை தேடி சென்னை வந்தேன், ஆனால் எனக்கு இங்கு யாரையும் தெரியாது, அதனால் இங்கு படுத்திருக்கிறேன் என்று கூறியுள்ளார் கண்ணதாசன். இதை கேட்ட போலீஸ்காரர், யாரையும் தெரியாமல் எதுக்கு இங்கே வந்தேன், இங்கே படுக்கக்கூடாது, அப்படி படுக்க வேண்டுமென்றால் எனக்கு எவ்வளோ பைசாக்கள் கொடு என்று கேட்டுள்ளார். இதை கேட்ட கண்ணதாசன் தனக்கே உரிய கவிதை நடையில் என்னை வெட்டி போட்டாலும் என்னிடம் ஒரு பைசா இல்லை என்று சொல்ல, அப்படி என்றால் இங்கே படுக்காதே என்று அந்த போலீஸ் அவமானப்படுத்தி விரட்டியடிக்கிறார். அப்போது கண்ணதாசன் மெரினாவில் இருக்கும் காந்தி சிலை வரை நள்ளிரவில் நடந்தே வந்துள்ளார்.
அதன் பிறகு சினிமாவில் வாய்ப்பு கிடைத்து பாடலாசிரியராக மாறிய கண்ணதாசன் தான் உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் திரைப்படம் தயாரிக்க முடிவு செய்கிறார். இந்த படத்தில் தான் சந்தித்த வலியை காட்சியாக மாற்ற நினைத்து கண்ணதாசன் அதற்காக ஒரு பாடலை எழுதி முடிக்கிறார். அந்த பாடலை மெரினா கடற்கரையில் மாலையில் படமாக்கப்பட வேண்டும். ஆனால் அனுமதி என்னவோ இவருக்கு நள்ளிரவில் தான் கொடுக்கப்படுகிறது. நள்ளிரவு என்றால் மெரினாவில் கூட்டம் இருக்காதே என்று யோசித்த கண்ணதாசன் தன்னிடம் வேலை பார்த்த அனைவரையும் மெரினாவிற்கு அழைத்துச் சென்று பார்வையாளர்கள் போல் அமர வைக்கிறார். தன்னிடம் இருந்த இருபது கார்களையும் மெரினா கடற்கரையை பார்க்க வந்த மக்கள் பயன்படுத்துவது போல் செய்துவிட்டு ஷூட்டிங்கை தொடங்கியுள்ளார். அப்போது படமாக்கப்பட்ட இந்த பாடல் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் இன்றும் ஒரு தத்துவ பாடலாக மக்கள் மத்தியில் நிலைத்திருக்கிறது. அந்த பாடல்தான் திரு ஜெமினி கணேசன் நடிப்பில் வெளியான சுமைதாங்கி படத்தில் இடம்பெற்ற மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் என்ற பாடல். இந்த படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன், ராமமூர்த்தி அவர்கள் இசையமைத்திருந்தனர். இந்த பாடலை பாடியவர் பி பி சீனிவாஸ் அவர்கள். கண்ணதாசனின் வரிகளில் உருவான இந்த பாடலில் ஆழமான கருத்துக்கள், மனித வாழ்க்கைக்கு தேவையான பல கருத்துக்கள், அர்த்தம் பொதிந்த வார்த்தைகள் நிறைந்த ஒரு பாடல்.
அந்த பாடலின் வரிகளில் மனமிருந்தால் பறவைக்கூட்டில் மான்கள் வாழலாம், வழியிருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம், துணிந்துவிட்டால் தலையில் எந்த சுமையும் தாங்கலாம், குணம் குணம் அது கோவிலாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்.
வாழ்க்கையில் பல கஷ்டங்களை அனுபவித்து வருபவர்களுக்கு ஒரு சிறந்த அருமருந்தாக அந்த பாடல் அமைந்துள்ளது என்றால் அது மிகையாகாது. வாரி வாரி வழங்கும்போது வள்ளலாகலாம், வாழை போல தன்னை தந்து தியாகியாகலாம், உருகி ஓடும் மெழுகு போல ஒளியை வீசலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். வாரி வாரி வழங்கி எத்தனையோ வள்ளல்களை நினைவுபடுத்தும் ஒரு பாடல். நொந்து நொந்து போய் வாழ்க்கையில் தேடும் பல விஷயங்கள் கிடைக்காமல் பிரச்சனைகளுக்கு மத்தியில் தவித்து கொண்டிருப்பவர்களுக்கு மனமிருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம், துணிந்துவிட்டால் தலையிலிருந்த சுமையும் தாங்கலாம் என்று அவர்களை உற்சாகப்படுத்துவது போன்ற ஒரு மிக அருமையான வரிகளை கொண்ட அந்த மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் இந்த பாடல் வந்து அன்று எல்லோரும் ஒரு விரும்பும் ஒரு பாடலாக, ஒரு வெற்றி பாடலாக அமைந்தது.
அந்த பாடலை நீங்கள் காணொளியில் காணும்போது உங்களுக்கு அந்த பாடல் படமாக்கப்பட்ட விதம், அதில் திரு ஜெமினி கணேசன் அவர்களின் நடிப்பு, அந்த பின்னணியில் மெல்லிய விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்களின் மெல்லிசை, அதெல்லாம் உங்கள் கண்களை கவரும், உங்கள் காதுகளையும் உங்கள் மனதையும் அந்த பாடல் கவர்ந்து. அந்த கடற்கரையில் இரவும் நேரத்தில் அலைவீசும் அந்த கடற்கரை ஓரத்தில் அந்த ஜெமினியின் அந்த நடையில் பிபி சீனிவாசின் பின்னணி குரலில் ரம்யமான மெல்லிசையில் நம் மனம் மயங்கித்தான் போகிறது அந்த பாடலை கேட்கும்போது. இப்பேற்பட்ட அருமையான பாடல்களை தருவதற்கு ஒரு கவியரசர் நாம் பிறந்துதான் வர வேண்டும். இந்த கவியரசர் உள்ளவரை, தமிழ் உள்ளவரை, தமிழர்கள் உள்ளவரை இந்த பாடல் வாழ்வாங்கு வாழ்ந்து கொண்டே தான் இருக்கும். இந்த பாடலை உங்கள் காணொலியில் பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கு அந்த பாடலுடைய இசையும் வரிகளும் அந்த பாடல் உருவாக்கப்பட்ட விதமும் கவிஞருடைய சந்தித்த வழிகள், அந்த வழிகளிலிருந்து மீண்டு அவர் எப்படி ஒரு மிக பெரும் கவிஞராக கவியரசராக உருவாக்கப்பட்டார் என்பதும் அந்த வரிகள் மூலம் நமக்கு வந்து அழகாக புலப்படும். வாழ்க்கையில் கஷ்டங்களை மட்டுமே சந்தித்து கொண்டிருக்கிறோம் என்று வருந்தும் ஒரு அன்பர்களுக்கான ஒரு தத்துவ பாடலாக, அவர்களை ஊக்குவிக்கும் ஒரு பாடலாக அன்றே நம் கவிஞர் எழுதியுள்ளார். இந்த பாடலை கேட்டு ரசிக்கும்போது உங்கள் கவியரசர் நினைவுகள் வந்தால் அதுதான் அவருடைய அற்புதமான நினைவலைகள். கவியரசரின் பெருமையை போற்றுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் பேசலாம். நன்றி, வணக்கம்.